இந்த அருமையான நல்ல நேரத்தை காண செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த சாயங்கால வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த புளியங்குளம் கிராமத்தை தேடி வந்து இந்த நாளிலும் சண்டே கிளாஸ் வகுப்பை நடத்தக்கூடிய கிருபையை கொடுத்தபடியாக நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. இந்த கிராமத்தை நீர் எங்களுக்கு என்று தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. வந்திருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளையும் நீங்கள் ஆசீர்வதிங்கிற ஆண்டவரை, விதைக்கிற விதையானது சீக்கிரமாய் பிள்ளைகளிடத்தில் பலன் கொடுக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம். அநேகர பெற்றோரை தாருங்க, பெரியோரை தாருங்க. எந்த பூமி உமக்கு சொந்தமாக்க நீர் உதவி செய்யுங்கப்பா. கிறிஸ்துவின் கிருபை எங்களோடு இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். சரி, இப்போ நான் ஒரு கதை உட்காந்துக்கிறீங்களா?
ஏலே வாங்கல, அங்க நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
உட்காந்துக்கிறீங்களா? சரி
ஏக்கா ஓடுங்க ஏக்கா,
சரி
ஏழு பிள்ளைகள் இருக்காங்க, ஏழு பேர்.
ரன் ஃபாஸ்ட் ஏக்கா, ரன் ஃபாஸ்ட் ஏக்கா, ரன் ஃபாஸ்ட்.
சரி, கதை சொல்லட்டுமா? கவனிக்கிறீங்களா? கதைனா ரொம்ப பிடிக்கும் தானே? Very good. கதைனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இல்ல
சரி,
அல்வா டான்ஸ் ஆடுறேன், ஓடியா. அப்படின்னா வருவாங்க.
உட்காரு. நிறைய பேர் நிறைய உட்காருவியா?
என்னைக்கு
ஆ சரி, கவனிப்போம். ஆ, ஆந்திரா மாநிலத்துல
கேளு கேளு
மாநிலத்துல
ஆந்திரா மாநிலத்துல பாபலட், ஆந்திரா மாநிலத்துல
கேளு.
ஏல முகில் இங்க வாடா.
பாபலட் அப்படின்ற ஒரு இடத்துல, கதை சொல்றேன் கவனி, அப்புறம் கேள்வி கேட்பேன் என்ன.
ஜீவி இங்க தான் இருக்கா? ஜீவி
அந்த கிராமத்துல ஒரு மிஷினரி இருந்தாங்களாம்.
முகில் வாடியா.
யார் இருந்தா?
முகில் இங்க வா,
மிஷினரினா யார் அப்படின்னா ஏசப்பா பத்தி சொல்றவங்க. ஏசப்பா பத்தி சொல்றோம்.
முகில் அண்ணிட்டு வா.
அம்மா அப்பா மிஷினரியாக வந்த அம்மா அப்பா என்ன செஞ்சாங்க? வந்தாங்க. அவங்க வந்து இப்படி கிராமத்துல போய் உங்க சின்ன பிள்ளையெல்லாம் கூட்டி சேர்த்து, பெரியவங்கெல்லாம் கூட்டி சேர்த்து நிறைய என்ன செய்தாங்க? சபையெல்லாம் சபையை நடத்துனாங்க. சபையை என்ன செஞ்சாங்க? நடத்துனாங்க. சரியா? இப்படி நடத்தி வரும் பொழுது நிறைய பிள்ளைகள் வந்தாங்க, நிறைய ஆராதனை நடத்துனாங்க.
முன்னாடி
இப்படி அவங்க நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுது நல்லா கவனி குட்டி தம்பி, கவனி, கடைசியில கேள்வி கேட்பேன் சொல்லணும். சொல்றவங்கள சாக்லேட் உண்டு.
ஆனா நான் தானே உட்காந்துருந்தேன்.
ஆ, இப்படி அவங்க அந்த கிராமத்துல ஆராதனை நடத்தி கொண்டு இருக்கும் பொழுது நிறைய அம்மா அப்பா அந்த சபைக்கு வந்தாங்களாம்.
சிகரெட் நான் நான் எனக்கு பிடிச்சி வச்சிருக்கேன்.
நிறைய அம்மா அப்பா என்ன செஞ்சாங்க? நிறைய அம்மா அப்பா என்ன செஞ்சாங்க?
மாமா செஞ்சாங்க.
அந்த சபைக்கு வந்தாங்க. அப்புறம் ஒரு அம்மா அப்பா வந்து ரொம்ப கவலையா இருந்தாங்களாம். எப்படி இருந்தாங்க?
இருக்காங்க.
உங்க அம்மா அப்பா கவலையா இருக்கிறாங்களா? பல நேரத்துல கவலையா இருப்பாங்கல்ல. அப்ப நீங்க போய் என்ன செய்யணும்? கேட்கணும். ஏமா கஷ்டமா இருக்கீங்க, ஏமா சோகமா இருக்கீங்க அப்படின்னு நீங்க என்ன செய்யணும்?
என்கிட்ட செருப்பால அடி வரும்,
கேட்கணும். நீங்க என்ன செய்யணும்? ஏன் சோகமா இருக்கீங்க அப்படின்னு என்ன செய்யணும்? கேட்கணும்.
என்கிட்ட விளக்குமாறடி அடி அடி வாங்குவாங்க.
சரியா? ஆ, ஏன் சோகமா இருக்கீங்க அப்படின்னு என்ன செய்யணும்? கேட்கணும். அப்போ ஒரு அம்மா ரொம்ப சோகமா இருந்தாங்க. அப்போ அந்த மிஷினரி அம்மா வந்து, ஏமா நீங்க சோகமா இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க.
ஏமா ஜோ
ஏன் நீங்க ரொம்ப வருத்தமா இருக்கீங்க? அப்போ நல்லா சொல்றேன் கவனிச்சுக்கோ. அவங்க வந்து திருமணமாகி கொஞ்சம் ஒரு வருஷம் சில வருஷம் ஆகுது. திருமணமாகி சில வருஷம் அவங்களுக்கு வந்து திருமணம் ஆன உடனே அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை உண்டானது. வயிற்றுல என்ன உண்டது அந்த அம்மாவுக்கு? உண்டான உண்டாகி ஒரு எட்டு மாசம் ஆன உடனே ஒரு பா ஒரு ஒரு கனவு வருமா.
கர்ப்பம்.
என்ன வரும்?
கனவு.
ராத்திரியில பன்னெண்டு மணிக்கு ஒரு கனவு வருமா. அந்த கனவுல ஒரு கருணாக பாம்பு தெரியுமா. என்ன பாம்பு?
கருணாகம்.
கருணாக பாம்பு தெரியுமா. தெரிஞ்ச உடனே மறுநாள் அவங்க அவங்களுக்கு வயிற்று வலி ஏற்பட்டு வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தை இறந்து பிறந்துருமா. வயிற்றுக்குள்ள குழந்தை இறந்து செஞ்சிரும். இது யாரோட கிரியை அப்படின்னா பிசாசோட கிரியை. இது யாரோட கிரியை? ஆமா. இப்படி கவனி, ஒவ்வொரு வருஷமும் நிறைய குழந்தைகள் அவங்களுக்கு வந்து அவங்க கன்சீவ் ஆவாங்க. எட்டு மாசம் ஆகும். திடீர்னு எட்டு மாதம் ஆன உடனே ஒரு ராத்திரியில பாம்பு வரும், ஒரு கருணாக பாம்பு வரும். அது இப்படியே ஆடும். அதை பார்த்தோன்னே மறுநாள் காலையில உள்ள வயிற்றுக்குள்ள இருக்கிற வயிற்றுல இருக்கிற குழந்தை இறந்து என்ன செஞ்சிடும்? பிறந்துரும். இப்படியே பல வருஷம் நடந்துச்சாம். இப்படியே பல வருஷம் நடந்தது நடந்தது. அந்த அம்மா அப்பாவுக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. உடனே அந்த மிஷினரி அம்மாட்ட சொன்னாங்க, இந்த மாதிரிமா எனக்கு ஒவ்வொரு டைமும் இப்படி இருக்குது, நான் என்ன செய்வேன் அப்படின்னா. உடனே அந்த மிஷினரி அம்மா சொன்னாங்க, பயப்படாதீங்க, நாங்க வந்து உங்களுக்கு ராத்திரில ஆண்டவர்கிட்ட என்ன செய்வோம், முழங்கால் படிக்கிட்டு ஜெபம் பண்ணுவோம். நாங்க ஆண்டவர்கிட்ட என்ன செய்வோம், முழங்கால் படிக்கிட்டு என்ன செய்வோம், கண்டிப்பா ஒரு நல்ல குழந்தையை கர்த்தர் தருவார் அப்படின்னு சொல்லி அந்த மிஷினரி அம்மாவும் அந்த மிஷினரி ஐயாவும் ஜெபம் பண்ணாங்க. அடி அவங்களுக்கு தினம் என்ன செஞ்சாங்க, ஜெபம் பண்ணாங்க. அப்ப சில மாதங்கள் கழிந்தது. கழிந்த உடனே அதுக்கப்புறம் அந்த அம்மா கன்சீவ் ஆனாங்க. இப்போ எட்டு மாதம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு குழந்தை கன்சீவ் ஆகி எவ்வளவு நாள் ஆயிட்டு?
எட்டு மாசம்.
எட்டு மாதம். உடனே இவங்களுக்கு பயம், ஐயோ ராத்திரி வந்தா ஒருவேளை கனவு வந்துருமோ, கனவுல பாம்பு வந்துருமோ, இந்த குழந்தை எனக்கு நல்லா பிறக்குமா அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு சந்தேகத்திலே இருந்தாங்க. பயப்படாதீங்க, நாங்க ஏசப்பாட்ட ஜெபம் பண்றோம், பயப்படாதீங்க, நீங்க நான் என்ன செய்யறேன், ஏசப்பாட்ட என்ன செய்யறேன், ஜெபம் பண்றேன். அப்போ ஒவ்வொரு நாளும் ராத்திரி அந்த அம்மா பயந்து நடுங்கி நடுங்கி தூங்கிட்டே இருந்தாங்க. இப்போ எட்டு மாதம் முடிஞ்சிருச்சு. எட்டு மாதம் என்ன செஞ்சிருச்சு? கனவே வரல, சொப்பனமே என்ன செய்யல, வரல. இப்போ ஒன்பது மாதம் ஆனது, சொப்பனமே வரல. அடுத்து பத்து மாதம் ஆகி கொஞ்ச நாள் ஆனது, ஒரு அழகான ஒரு பெண் குழந்தை, அப்படியே உயிருள்ள பெண் குழந்தை பிறந்தது. அல்லேலூயா.
அலையிலையா.
எட்டு சரி, எதனால் பிறந்தது? ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணதுனாலதான் என்ன செஞ்சது? அவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தையை கர்த்தர் கொடுத்தார். அப்ப நான் என்ன கேட்டாலும் ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணும் போது தேவன் நம்முடைய சத்தத்தை கேட்டு என்ன செய்கிறார்? அவர் பதில் அளிக்கிறவரா இருக்கிறார். அப்போ இது யாருடைய கிரியை? பிசாசினுடைய கிரியை. இது யாருடைய கிரியை? பிசாசினுடைய கிரியை. இந்த பிசாசெல்லாம் அழிக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்?
அவன் பேரு கோகுல்.
ஜெபம் பண்ணணும். சரியா? இந்த பிசாசு அழிக்கணும் என்ன செய்யணும்?
கோகுல்நாத்.
நாம நம்ம என்ன செய்யணும்? ஜெபம் பண்ண வேண்டும். அப்ப என்ன செய்யணும்? தினம் என்ன செய்யணும்? நீங்க ஜெபிக்க வேண்டும். கவனிங்க, கவனி. பிசாசினுடைய சொல்லு கிரியைகளை அழிப்பதற்காகவே தேவகுமாரன் வெளிப்பட்டார்.
பிசாசுடைய
பிசாசினுடைய கிரியைகளை அழிப்பதற்காகவே தேவகுமாரன் வெளிப்பட்டார். பிசாசினுடைய
பிசாசினுடைய
கிரியைகளை அழிப்பதற்காகவே தேவகுமாரன் வெளிப்பட்டார்.
கிரியைகளை அழிப்பதற்காகவே தேவகுமாரன் வெளிப்பட்டார்.
வசனம் புரியுதுல உங்களுக்கு? ஆ, கவனி, நல்லா சொல்லு, கவனி. பிசாசினுடைய
பிசாசினுடைய
கிரியைகளை அழிப்பதற்காகவே தேவகுமாரன் வெளிப்பட்டார்.
கிரியைகளை அழிப்பதற்காகவே வெளிப்பட்டார்.
இங்க பாரு, நான் சொல்லுவேன், இப்ப பாராம சொல்ல பாரு. யாரா சொல்றான்னு இப்ப கவனிப்பேன், சரியா? எது சொல்லலாம்? ஒரு இடம் சொல்லி தரேன், கவனியா? ஆ, கவனி. பிசாசினுடைய
பிசாசினுடைய
கிரியைகளை அழிப்பதற்காகவே தேவகுமாரன் வெளிப்பட்டார்.
கிரியைகளை அழிப்பதற்காகவே தேவகுமாரன்
சரியா? நான் சொன்ன மாதிரி ஆக்ஷனோட சேர்ந்து செய்யுங்க, ஓகேவா?
பிசாசி பிசாசினுடைய
ஆ, பிசாசினுடைய கிரியைகளை அழிப்பதற்காகவே தேவகுமாரன் வெளிப்பட்டார்.
அழித்துக் கொண்டார்.
வெளிப்பட்டார்.
பிசாசினுடைய கிரியைகளை அழிப்பதற்காகவே தேவகுமாரன் வெளிப்பட்டார். யார் சொல்லுவா?
நான் சொல்லணும்.
ஆ, நில்லுங்க பார்க்கலாம். ஆ, சொல்லு. எந்த சின்ன சொல்லணும்? நான் சொல்லு.
பிசாசினுடைய
ஆ
பிசாசுடைய
பிசாசினுடைய கிரியைகளை அழிப்பதற்கு தேவன் தேவகுமாரன் வெளிப்பட்டார்.
ம் ஆ ம் Very good, very good. ஆ, சரி, ஏன் சொல்லு.
அக்கா, நான் சொல்லவே இல்லை.
ஆ ஆ கிரியைகளை
பிசாசுடைய கிருபத்தை கிரியைகளை அழிப்பதற்கே தேவகுமாரன் வெளிப்பட்டான்.
வெளிப்பட்ட. அடுத்தவன் சொல்லு. ஆ, வெரி குட். கை தட்டு பார்க்கலாம். வசனம் சொல்லவங்களுக்கெல்லாம் இப்போ ஒன்று. வசனம் சொன்னவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு வசனம்.
நான்
உட்காரு, சொன்னவங்களுக்கு தான். உட்காரு, சொன்னவங்களுக்கு தான். ஆ, சொல்லு.
சொல்லல, சொல்லல.
உட்காரு. ஆ, சொல்லு.
பிசாசுகளின் பிள்ளைகளை
பிசாசினுடைய கிரியைகளை, பிசாசினுடைய
நீ சொல்லவே இல்லை.
சொல்லவே இல்லை.
கிரியைகளை
கிரியை பண்றது.
சொல்லாம கிருபைகளை அழிப்பதற்கு தேவகுமாரன் வந்திருக்கிறார்.
அழிப்பதற்காக வெளிப்பட்டார். ஆ ஆ நீ சொன்னியா?
எக்க நான் சொன்னோம்ல. ஆமா.
சரி. ஆ சொல்லு சொல்லு. நீ உட்காரு, நீ உட்காரு. ஆ ம் வெரி குட், வெரி குட்.
தேவகுமாரன் வெளிப்பட்டார்.
ஆ ஆ சொல்லு. ஆ சொல்லு.
எக்க நான் சொல்றேன்.
ஆ
தேவனுடைய கிறிஸ்துக்களை அழிப்பதற்காக தேவன் வெளிப்பட்டார், தேவகுமாரன் வெளிப்பட்டார்.
ஆ
பிசாசுடைய பிசாசுடைய
ஆ கிரியைகளை அழிப்பதற்காகவே
கிரியைகளை அழி அழிப்பதற்காக தேவனோட தேவன் குமார் வெளிப்பட்டார்.
சொல்லு. பிசாசினுடைய சொல்லு, பிசாசினுடைய சொல்லு. ஆ கிரியைகளை அழிப்பதற்காகவே தேவகுமாரன் வெளிப்பட்டார். ஆ சொல்லு.
பிசாசுகளை நீ சொல்லு, உனக்கு தருவாங்க.
அழிப்பதற்காகவே தேவகுமாரன் ம் வெளிப்பட்டார்.
வெளிப்பட்டார்.
அப்புறம் ஆ சொல்லு சொல்லு. நீ வாங்கிட்டு ம் கிரியைகளை.
பிசாசுடைய கிரியைகளை அழிப்பதற்கு தேவகுமாரன் வெளிப்பட்டார்.
அவன்
Very good, very good, very good. ஆ
ஏக்க நான் சொல்றேன்.
சரி. ஆ நீ சொல்லிட்டில்ல? ஆ சரி.
பிசாசோட கிறிஸ்துகளை
ஆ கிரியைகளை அழி
சின்ன பண்ண அடிக்காத.
அழிப்பதற்காக தேவ தேவகுமாரன் வெளிப்பட்டார்.
ஆ Very good. வாங்கிட்டேன். நீ வாங்கிட்டில்ல? பொம்பளை பிள்ளை சொல்லி பார்க்கலாமா? ஆ சொல்லு.
பிசாசுகளை கிருபைகள் அழிப்பதற்காக தேவன்
கிரியைகளை சார்
கிடைக்குமா?
சரி, நீ சொல்லிட்டில்ல? சரி சரி சரி. ஒரே ஒரு தடவை இந்த பாட்டை மட்டும் படிச்சு முடிச்சிடும், அவ்வளோதான். ஆ ஒரே ஒரு தடவை, சரியா? ஆ கர்த்தரின் நாமம் சொல்லு. பலத்த துருகம், நீதிமானோடி சுகமாயிருப்பான். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் ஓடி சுகமாயிருப்பான். ஆமீன் ஆமீன். அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா. எழும்பி நின்று பாடலாமா? எழும்பி நின்று பா. நில்லு.
ஏ, அழகா சொல்ல போறேன். வா, நீங்களும் வந்துருங்க. நீங்களும் இந்த வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க. அக்கா மாதிரி இங்க வந்துருங்க. சரி, பாடலாமா இப்போ? ஏய், பாடு. ஒருக்கா ஒருக்கா அந்த பாட்டை பாட போறேன், சரியா? ஆ, பாடு. கர்த்தரின் நாமம் பாடு. பலத்த துருகம், நீதிமான் ஓடி சுகமாயிருப்பான். ஆமென், ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, இப்ப சேர்ந்து ஒரு தடவை மட்டும் பாட போறோம், சரியா? நீ சே- என் கூட பா- கூட பாடுற. ஆ, கர்த்தரின் நாமம் பலத்த நீதிமான் ஓடி சுகமாயிருப்பான். கர்த்தரின் நாமம் பலத்த நீதிமான் ஓடி சுகமாயிருப்பான். ஆமென், ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆ, ஆ.